Frontwoods மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஷோல எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் நாம நிறைய டாப் டென் வீடியோஸ் பேசியிருக்கோம். சினிமாவை பத்தி பேசியிருக்கோம், சினிமா நடிகர் நடிகைகளை பத்தி நிறைய பேசியிருக்கோம், இந்தியாவில யார் வந்து அதிக பணக்காரங்க அப்படின்னு பத்தி பேசியிருக்கோம். அது மட்டும் இல்லாம சென்னையில யார் அதிக பணக்காரங்க அப்படின்றதையும் பேசியிருக்கோம். யார் யார் எவ்வளவு சொத்துக்கள் வச்சிருக்காங்க அப்படின்றத பத்தியும் பேசியிருக்கோம். அந்த வகையில இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு டாப் டென் சம்பந்தப்பட்ட வீடியோ தான். பட் டாப் டென் கிடையாது, டாப் ஃபைவ் சம்பந்தப்பட்ட வீடியோ. சோ இதுல நாம எதை பத்தி பார்க்க போறோம், யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவிலேயே பணக்கார முதலமைச்சர்கள் யார் அப்படிங்கிற ஒரு பட்டியல் இப்ப வெளியாயிருக்கு. கிட்டத்தட்ட இந்தியாலன்னு சொல்ல போனோம்னா மொத்தம் முப்பது முதலமைச்சர்கள் இருக்காங்க. அதாவது மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் எல்லாமே சேர்த்து முப்பது முதலமைச்சர்கள் இருக்காங்க. இந்த முப்பது முதலமைச்சர்கள்ல பணக்கார முதலமைச்சர்கள் யாரு அப்படிங்கிறத ஒரு ரிசர்ச் பண்ணி இப்போ அதை வெளியிட்டிருக்காங்க. அந்த விஷயம்தான் சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா போய்கிட்டு இருக்கு. எதனால இது வைரலா ஆக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நாட்டு முதலமைச்சர் எத்தனாவது இடத்துல இருக்காரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காகவே இந்த வீடியோ பாத்தீங்கன்னா பயங்கரமா ஷேர் ஆகிட்டு இருக்கு. நம்ம நாடு அப்படின்னு சொல்றப்போ நம்ம வந்து நம்மளோட cm stalin எத்தனாவது இடத்துல இருக்காரு அப்படின்றத ரொம்ப இன்ட்ரெஸ்டா பார்ப்போம். அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துல இருக்கிறவங்களும் அவங்க அவங்க முதலமைச்சர் எத்தனாவது இடத்துல இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சோ அந்த வகையில இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயங்கர ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் அண்ட் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும் அப்படின்னு நம்புறேன். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் சொன்ன மாதிரி இந்தியாவுல மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் எல்லாமே சேர்த்து மொத்தம் முப்பது முதலமைச்சர்கள் இருக்காங்க. இந்த ஒரு பட்டியலை யாரு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரீசெண்டா வந்துட்டு ஒரு ரிசர்ச் பண்ணிருக்காங்க. ஏடிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜனநாயக சீர்திருத்த சங்கம் சார்பிலும், அதே மாதிரி நேஷனல் எலெக்ஷன் வாட்ச், அதாவது தேர்தல் ஆணையம் கண்காணிப்பு குழு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, இந்த ஏடிஆரும் நேஷனல் எலெக்ஷன் வாட்ச் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாத்தீங்கன்னா இந்த பட்டியலை வந்து ஆராய்ச்சி பண்ணி வெளியிட்டிருக்காங்க. இவங்க எதை வச்சு இது எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு முதலமைச்சர்களும் பதவி பிரமாண பத்திரம்னு ஒண்ணு வந்து வச்சிருப்பாங்க. சோ அந்த பிரமாண பத்திரத்தை வச்சுதான் இவங்க இந்த சொத்து மதிப்பை வெளியிட்டிருக்காங்க. சொத்து மதிப்பை வச்சுதான் எந்த முதலமைச்சர்கள் முதலிடத்துல இருக்காங்க, எந்த முதலமைச்சர் எத்தனாவது இடத்துல இருக்காங்க அப்படின்றத வந்து இவங்க ரொம்ப துல்லியமா வந்து சொல்லியிருக்காங்க. அது யாரு எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்ற டாப் ஃபைவ் லிஸ்ட்டை பார்க்கலாம். இதுல டாப் ஃபைவ்ல இருக்கிறவங்களை மட்டும்தான் இப்ப நான் வந்து சொல்ல போறேன். அதாவது நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட மொத்தம் முப்பது முதலமைச்சர்கள் இருக்காங்க. இதுல டாப் ஃபைவ்ல இருக்கிறவங்க தான் பணக்கார முதலமைச்சர்கள் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. சோ டாப் ஃபைவ்க்கு மேல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆவரேஜ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல ரொம்பவே பின்தங்கிய முதலமைச்சர்கள் கூட இருக்காங்க. அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு கேட்கும் போதே, பட் அப்படியும் இருக்காங்க. சோ அது யாரு என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயிலையும் பார்க்கலாம். எல்லாத்தையும் நான் வந்து இப்ப உங்களுக்கு ஃபுல்லா டீட்டெயிலாவே சொல்ல போறேன். இதுல டாப் ஃபைவ்ல ஃபிஃப்த் பிளேஸ்ல யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்திய பிரதேசத்தோட முதலமைச்சர் மோகன் யாதவ் அஞ்சாவது இடத்துல இருக்காரு. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு வந்து நாற்பத்தி ரெண்டு கோடி அப்படின்னு மதிப்பிட்டிருக்காங்க. இவர் வந்து இந்த முப்பது பேரோட லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல இருக்காரு. அடுத்ததா டாப் ஃபோர்ல ஃபோர்த் பிளேஸ்ல யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாகாலாந்து முதலமைச்சர் நாஃபியோ ரியோ.
இவரோட சொத்து மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு கோடி. ஸோ நம்ம எல்லாருக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், டாப் த்ரீல யார் இருக்காங்க, டாப் ஒன்ல யார் இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இருப்போம். ஸோ பார்க்கலாம். டாப் த்ரீல தேர்ட் பிளேஸ்ல இருக்கிறது கர்நாடக முதலமைச்சர் siddaramaiah தான். அவர் வந்துட்டு ஐம்பத்தி ஒரு கோடிகளுக்கு சொத்துக்கள் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா டாப் டூல செகண்ட் பிளேஸ்ல யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசத்துடைய முதலமைச்சர் பெமா கண்டு இருக்காரு. இவர் வந்துட்டு முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு கோடிகளோட ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பணக்கார பட்டியல்ல இவரு ரெண்டாவது இடம், அதாவது பணக்கார முதலமைச்சர்கள் பட்டியல்ல இவரு ரெண்டாவது இடத்துல இருக்காரு. டாப் ஒன்ல யார் இருக்காங்க அப்படின்றத வந்து நான் சொல்றதுக்கு முன்னாடி நம்மளோட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து எத்தனாவது இடத்துல இருக்காரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நானுமே ரொம்பவே ஆர்வமா இருந்தேன். அதே மாதிரி நீங்களும் ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். சோ நம்மளோட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த முப்பது முதலமைச்சர்கள் பட்டியல்ல பாத்தீங்கன்னா பதினாலாவது இடத்துல இருக்காரு. அவருடைய சொத்து மதிப்பு அப்படிங்கிறது எட்டு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சோ எட்டு கோடியே எண்பத்தி எட்டு லட்சத்தோட வந்து பாத்தீங்கன்னா இவர் பதினாலாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. இந்த முப்பது பேர்ல பதினாலாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. சோ அந்த முப்பது முதலமைச்சர்கள்ல முதல் பணக்கார முதலமைச்சர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆந்திர முதலமைச்சர் chandrababunaidu தான். இவருடைய சொத்து மதிப்பு எவ்வளோ அப்படின்னா தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒரு கோடி. சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவர் சம்பாதிச்ச பணமா அப்படின்னு சொல்லி அவர் கணக்கு காட்டினதுல தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு கோடி வந்து சொத்து மதிப்போட இந்த முப்பது முதலமைச்சர்கள் பட்டியல்ல முதல் பணக்கார முதலமைச்சரா ஆந்திர முதலமைச்சர் chandrababunaidu தான் இருக்காரு. இவரை பத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இவர் எப்படி முதல்ல வந்தாரு அப்படின்னு வந்து உங்க எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா நம்ம கண்ணுக்கெல்லாம் தெரிஞ்சது நம்ம முதலமைச்சர் இருப்பாரோ டாப் ஃபைவ்ல அப்படின்னு கண்டிப்பா நீங்க எல்லாருமே நினைச்சிருப்பீங்க. பட் இவர் எப்படி இந்த முதல் இடத்துக்கு வந்தாரு, அப்ப நம்ம முதலமைச்சரை விடலாம் இவர் வந்து சம்பாதிச்சிருக்காரா, நம்ம முதலமைச்சரை விட இவர் வந்து அதிகமா சொத்துக்கள் சேர்த்து வச்சிருக்காரா அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். சோ நான் சொன்ன மாதிரி இந்த பட்டியலை வந்துட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிரமாண பத்திரம் அதோட அடிப்படையில தான் அந்த சொத்து மதிப்புகளை கணக்கிட்டு இருக்காங்க. இந்த கணக்கீடு தான் இந்த பட்டியலை வந்து ரொம்ப துல்லியமா அவங்க வெளியிட்டு இருக்காங்க. அதாவது லீகலா என்னென்ன அவங்க வச்சிருக்காங்க அப்படின்றத ஒரு கரெக்டான கால்குலேஷன்ல காட்டினதுதான் இந்த சொத்து மதிப்புகள் எல்லாமே. அப்படி காட்டியுமே பாத்தீங்கன்னா chandrababunaidu தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு கோடி சொத்து மதிப்போட முதலிடம் பிடிச்சிருக்காரு. இவர் வந்துட்டு அரசியல்ல இவ்வளவு சம்பாதிச்சிருக்காரா அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்க எல்லாருக்குள்ளயுமே இருக்கும். பட் இவர் வந்து அரசியல்ல இந்த மாதிரி சம்பாதிச்சதா கணக்கு காட்டவே இல்லை. இவர் காட்டின ஒவ்வொரு விஷயமும் பாத்தீங்கன்னா இவர் பொதுவா வந்து சைட் பிசினஸ் பண்ணிருக்காரு. சைட் பிசினஸ் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணல, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல பாத்தீங்கன்னா இவர் வந்துட்டு சைட் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. அரசியலுக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியிலே வந்துட்டு இவர் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஆனா அப்பெல்லாம் வந்து பெரிய அளவுல அது பேசப்படாம இருந்தது. பெரிய அளவுல அதுக்காக அவர் வந்து நேரம் ஒதுக்கி அதை பண்ணாம இருந்தாரு. சோ தொண்ணூறுக்கு அப்புறமா தான் பாத்தீங்கன்னா இவர் வந்துட்டு ஒரு சைட்ல பிசினஸ் பண்ணிருக்காரு. அந்த பிசினஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெரிடேஜ் மில்க் ப்ராடக்ட்ஸ். நீங்க எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க.
எல்லாருமே யூஸ் பண்ணிருப்பீங்க. இது வந்துட்டு இவரோட சொந்த ப்ராடக்ட் தான். So Heritage milk, Heritage curd, Heritage butter, இந்த மாதிரி எல்லாமே, ஹெரிட்டேஜ் ஐஸ்கிரீம் கூட வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுமே இவர் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணி சப்ளை பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு சின்ன லெவல்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த பிசினஸ் அவர் ஸ்டார்ட் பண்ணும்போது இதுல முதலீடு பண்ணது எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெறும் ஏழாயிரம் ரூபாயில தான் இதுல முதலீடு பண்ணி இந்த பால் சார்ந்த பொருட்களை அவர் வந்துட்டு ஏற்றுமதி இறக்குமதி பண்ணியிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி சின்னதா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஸ்டெப் ஸ்டெப்பா வந்துட்டு அவர் ஃபுல்லா டெவலப் பண்ணியிருக்காரு. பொதுவா அரசியல்ல இருக்கிறவங்க வந்து பிசினஸ் பக்கமே போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அரசியல்லயே ஆயிரத்தெட்டு வேலைகள் இருக்கும், அதுலயே அவங்களுக்கு வந்து டைமே கிடைக்காது. அப்படி இருக்கிற பட்சத்துல அவங்க எப்படி பிசினஸை வந்து பார்க்க முடியும்? ஸோ அதனால யாருமே எந்த ஒரு அரசியல்வாதியுமே சைட் பிசினஸ் பெரிய அளவுல வச்சுக்கவே மாட்டாங்க. அப்படியே இருந்தாலும் அதை வந்து அவங்களோட டைரக்ட் கண்காணிப்புல அவங்க வச்சுக்க மாட்டாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்கிட்டயாவது ஹேண்ட் ஓவர் பண்ணி தான் பார்ப்பாங்க. பட் இவர் பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில இருந்து ரொம்ப வருஷங்களுக்கு, அதாவது முதலமைச்சரா ஆனதுக்கு அப்புறமும் அவர் வந்து முழுக்க முழுக்க அதுல வந்து பார்த்திருக்காரு. அவரோட பிசினஸ பயங்கரமா டெவலப் பண்ணிருக்காரு. இவர் வந்துட்டு நாலு டைம் ஆந்திர முதலமைச்சரா இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி நாலுலயும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் தோல்வியை தழுவி இருக்காரு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க அவர் வந்து பிசினஸ்ல இறங்கியிருக்காரு. அப்படி இறங்கி ஏழாயிரம் ரூபாய் போட்டு ஸ்டார்ட் பண்ண அந்த பிசினஸ்ல அவருடைய லாபம், இது வந்து ஷேர் மார்க்கெட்ல பெரிய அளவுல இது வந்து சேல்ஸ் ஆயிருக்கு. ஸோ இது ஒரு பெரிய பிராண்டாவும் மாத்திருக்காரு. இப்போ ஹெரிட்டேஜ் அப்படின்னாலே பேன் இண்டியா பிராண்ட் அப்படின்ற அளவுக்கு மாறிடுச்சு. இப்போ வந்து இவர் அதை டைரக்டா கண்காணிக்கிறது கிடையாது. இவங்களோட மனைவி தாரா புவனேஸ்வரி தான் இதை வந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் முழுக்க முழுக்க இதை பாத்துக்கிட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி சோ வெறும் ஏழாயிரம் ரூபாய் முதலீடு போட்டு ஆரம்பிச்ச இந்த பால் பொருட்களை இவர் வந்துட்டு எந்த அளவுக்கு லாபம், அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எந்த அளவுக்கு இதுல லாபம் ஈட்டி இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூறு கோடி இப்ப வரைக்கும் அதோட லாபம் வந்திருக்கு. சோ நான் சொன்ன மாதிரி இந்த பிராண்டு பேன் இண்டியா பிராண்டாவே மாறி இருக்கு. இது வந்துட்டு கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த பிராண்டு பாத்தீங்கன்னா சோ நூத்தி எழுபத்தி ஆறு மாநிலங்கள்ல இந்த ப்ராடக்டை வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்கு, நமக்கே தெரியும். அது வந்துட்டு மத்த ப்ராடக்டை விட கொஞ்சம் ரேட்டுமே பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளா தான் இருக்கும் ஹெரிட்டேஜ் அப்படிங்கிறது. பட் நல்ல ஒரு பிராண்ட் அப்படின்ற ஒரு பேர் வந்து அதுல வாங்கியிருக்கு. ஏன்னா அவர் வந்துட்டு எப்பவுமே பிசினஸ்ல குவாலிட்டியில எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே பண்ண மாட்டாராம். ரேட்டுக்காக எதையுமே வந்துட்டு குறைக்க மாட்டாராம். ஸோ ரேட்டும் ரொம்ப ரீசனபிளா இருக்கும், குவாலிட்டியும் ரொம்ப ஹை லெவல்ல இருக்கும். அப்படின்றதுனாலதான் இந்த ப்ராடக்ட் வந்து பேன் இண்டியா பிராண்ட் ப்ராடக்டா மாறி இருக்கு. ஸோ இதுலதான் வந்து அவருக்கு இவ்வளோ வருமானம் வந்திருக்கு. இதை வச்சுதான் அவரோட சொத்து மதிப்பு எல்லாமே வந்து கால்குலேட் பண்ணி இப்படி வெளியிட்டு இருக்காங்க. இதே மாதிரிதான் ஒவ்வொரு முதலமைச்சர்களுடைய தனிப்பட்ட சொத்து மதிப்புகள், அதாவது கரெக்டான ஒரு கணக்கு காமிச்சு அந்த ஸ்லிப்போட எது எது இருக்கோ அதை வச்சுதான் வந்து இவங்க இந்த பட்டியலை வெளியிட்டு இருக்காங்க.
அதுலதான் நம்மளோட முதலமைச்சர் பதினாலாவது இடத்துல இருக்காரு. கண்டிப்பா நான் சொல்லும் போது உங்க எல்லாருக்குமே டவுட் வந்திருக்கும், நம்ம முதலமைச்சர் வெறும் எட்டு கோடி ரூபாய் சொத்தா வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு டவுட் உங்க எல்லாருக்குமே வந்திருக்கும். நான் சொன்ன மாதிரி அந்த பிரமாண பத்திரிகையோட அடிப்படையில தான் இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணியிருக்காங்க. சோ அவங்க சரியான ஒரு கணக்கு காட்டி வெளியிட்ட ஒரு பட்டியல் தான் இது. நம்மளோட முதலமைச்சர் கரெக்டான அந்த ஸ்லிப்போட வச்சிருக்கிறது தான் எட்டு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் சொத்து மதிப்பு அப்படின்னு சொல்லலாம். அதனால அவர் வந்து பதினாலாவது இடத்துல இருக்காரு. நான் சொன்ன மாதிரி இந்தியால மொத்தம் முப்பது முதலமைச்சர்கள் இருக்காங்க. அதுல பணக்கார முதலமைச்சர்கள் டாப் ஃபைவ்ல இருந்தாங்க, அதை நாம பார்த்தோம். இப்ப ஏழ்மையான முதலமைச்சர்கள் யாரு அப்படிங்கிற டாப் த்ரீ லிஸ்ட்டை பார்க்கலாம். இதுல தேர்ட் பிளேஸ்ல யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கேரள முதலமைச்சர் pinarayivijayan இருக்காரு. இவரோட சொத்து மதிப்பு அப்படின்னு பாக்குறப்போ வெறும் ஒரு கோடி ரூபாய் தான் இவர்கிட்ட சொத்து மதிப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. சோ அது மட்டும் இல்லாம அந்த முப்பது பேரோட பட்டியல்ல இவர் வந்து இருபத்தி எட்டாவது இடத்துல இருக்காரு. ஏழ்மையான முதலமைச்சர்கள்ல ரெண்டாவது இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் umarabdullah தான் இருக்காரு. இவர் வந்துட்டு பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சு லட்சம் தான் வந்து வச்சிருக்காரு. கோடிகள்ல கிடையாது, லட்சங்கள்ல வச்சிருக்காரு. வெறும் ஐம்பத்தஞ்சு லட்சம் மட்டும்தான் இவர்கிட்ட சொத்து மதிப்பு இருக்கு. அதாவது டாப் த்ரீல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல, அதாவது ஏழை முதலமைச்சர்கள்ல முதல்ல யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். சோ இவங்க வந்துட்டு மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி. இவங்களோட சொத்து மதிப்பு வெறும் பதினஞ்சு லட்சம் ரூபாய். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மிடில் கிளாஸ் பீப்புள் கூட வந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்க கிட்ட ஓரளவுக்கு கெப்பாசிட்டி வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில பாக்குறப்போ இவங்க ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர், ஆனா இவங்களுடைய சொத்து மதிப்பு வெறும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் தான் இருக்கு. சோ இவங்க வந்துட்டு ஏற்கனவே மூணு முறை முதலமைச்சரா ஆயிருக்காங்க. இந்த எலெக்ஷனுக்கு அப்புறமா, லாஸ்ட் எலெக்ஷனுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இவங்களோட சொத்து மதிப்பு பதினஞ்சு லட்சமா தான் இருந்திருக்கு இப்போ. சோ அந்த எலெக்ஷன் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி முப்பது லட்சம் இருந்திருக்கு. இந்த எலெக்ஷனுக்கு அப்புறமா அதுல நிறைய அவங்க செலவு பண்ணதெல்லாம் போக இப்போ கையில வெறும் பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு தான் சொத்து மதிப்பு வச்சிருக்காங்க. இந்த முப்பது முதலமைச்சர் பட்டியல்ல முப்பதாவது ஏழை முதலமைச்சர் மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தான் இருக்காங்க. சோ இது ஒரு பெரிய விஷயமா வந்து பார்க்கப்படுது, பேசப்படுது. ஏன்னா இது எல்லாருக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நம்மளோட முதலமைச்சர் எத்தனாவது இடத்துல இருக்காங்க பணக்கார பட்டியல்ல அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஒரு ஆவல் இருக்கும். அந்த வகையில பாக்குறப்ப ஏழ்மையான முதலமைச்சர்களும் இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமும் மக்கள் கிட்ட இருக்கதா செய்யுது. சோ இது எல்லாத்தையும் தாண்டி நமக்குன்னு ஒரு சில ஸ்டேட் எல்லாம் வந்து ஃபேவரிசமா இருக்கும். சோ அந்த ஸ்டேட்டோட முதலமைச்சர் எத்தனாவது இடத்துல இருப்பாங்கன்ற ஒரு ஆர்வம் கண்டிப்பா நம்ம எல்லாருக்குள்ளயுமே இருக்கும். சோ நம்ம எல்லாருமே அடிக்கடி டூரிசம் பிளேஸ் அப்படின்னு சொல்லி போகக்கூடியது மேக்சிமம் பாண்டிச்சேரி தான். சோ அந்த பாண்டிச்சேரி முதலமைச்சர் rangasamy இவர் வந்து எத்தனாவது இடத்துல இருக்காரு, இந்த பணக்கார முதலமைச்சர்கள் பட்டியல்ல இருக்காரா இல்லாட்டி ஏழ்மையான முதலமைச்சர்கள் பட்டியல்ல இருக்காரா அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்க எல்லாருக்குள்ளயுமே இருக்கும். சோ பாண்டிச்சேரி முதலமைச்சர் rangasamy எத்தனாவது இடத்துல இருக்காரு தெரியுமா? இந்த முப்பது பேர்ல ஆறாவது இடத்துல இருக்காரு. முப்பத்தெட்டு கோடியே முப்பது லட்சம் சொத்து மதிப்போட ஆறாவது இடத்துல இருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆந்திரா தெலுங்கானா தனித்தனியா பிரிச்சுட்டாங்க. சோ ஆந்திரா முதலமைச்சர் chandrababunaidu தான் முதலிடம் அப்படின்னா அப்ப தெலுங்கானா முதலமைச்சர் எத்தனாவது இடத்துல இருப்பாரு அப்படின்ற ஒரு சந்தேகம் கண்டிப்பா உங்க எல்லாருக்குள்ளயுமே இருக்கும். தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி வந்து ஏழாவது இடத்துல இருக்காரு. ஆறாவது இடத்துல நம்ம புதுச்சேரி முதலமைச்சர் rangasamy யை பார்த்தோம்.
இப்போ ஏழாவது இடத்துல தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி தான் இருக்காரு. இவர் வந்துட்டு முப்பது கோடி ரூபாய் சொத்து மதிப்போட இருக்காரு. சோ நான் சொன்ன மாதிரி ஏடிஆர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஜனநாயக சீர்திருத்த சங்கம் சார்பிலும் நேஷனல் எலெக்ஷன் வாட்ச், அதாவது தேசிய தேர்தல் கண்காணிப்பு குழு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த பிரமாண பத்திரத்தை ஆய்வு செஞ்சு இந்த பணக்கார முதலமைச்சர்கள் பட்டியலையும் ஏழ்மையான முதலமைச்சர்கள் பட்டியலையும் வெளியிட்டிருக்காங்க மக்களுக்காகவே. ஏன்னா கூடிய சீக்கிரம் எலெக்ஷன் வரப்போது, இதெல்லாம் வச்சு பார்த்து மக்கள் சிந்திச்சு செயல்படுவாங்க அப்படின்றதுக்காக தான் இதை வந்துட்டு மேக்சிமம் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு வந்து பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சமூக ஆர்வலர்களும் அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க, அரசியல் ஆர்வலர்களும் அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படி போனாலும் நாம சிந்திச்சு செயல்படணும் அப்படின்றது இப்ப நமக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ கண்டிப்பா நம்ம வந்துட்டு ஓட் பண்றதுக்கு முன்னாடி பல தடவை யோசிச்சுட்டு ஓட் பண்ணணும் அப்படின்றது தான் இதோட ஒரு மோட்டிவா இருக்கு. கண்டிப்பா நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாவும் இருந்திருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும். ஸோ நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு டே பை டே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஃப்ரண்ட்வுட் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.